ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard mathematics public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCயில் 10th standard PTA கொஸ்டினோட answers தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது PTA 3யோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் PTA கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் அப்லோட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது PTA 3யோட ஆன்சர். ஆல்ரெடி ரெண்டு PTA question upload பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நீங்களும் இதே மாதிரி வந்து 1 மார்க் பார்த்து இந்த ஸ்டூடெண்ட் வந்து 1 மார்க் எடுத்து 1 மார்க் எழுதியிருக்காங்க. நீங்கள் இதில் பார்த்து ப்ராக்டிகல் ஜாமெட்ரி கிராஃப் போட்டு 1 மார்க் தான். ஸோ ஆப்ஷன்ஸ் இதே மாதிரி நீங்கள் எழுதுங்க. ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி 12, செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி 1, -1, தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி 14,280. நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி, ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ இந்த ஸ்லோப் வந்து கம்பேர் பண்ணுறோம். சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி, செவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் எயித் ஒனுக்கு ஆப்ஷன் டி, நைன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி தான், 10th ஒனுக்கு option D cot theta, 11th ஒனுக்கு option C 3 5, next 12th ஒனுக்கு option A 3 centimetre, 13th ஒனுக்கு ஆப்ஷன் ஏ 0, 14th ஒனுக்கு option C 23/20. So question நீங்கள் ஆல்ரெடி வச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் செக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ப்ராக்டிகல் ஜாமெண்ட்ரி. இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் போட்டிருக்காங்க. ஸோ ட்ரையாங்கிள் கான்செப்ட்டில் ஸோ கம்பேர் பண்ணி நீங்கள் இதே மாதிரி அப்லோட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கிராஃபு. கிராஃபும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எக்ஸசைஸ்லேருந்து கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து கிராஃப். அடுத்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது 2 மார்க் கொஸ்டின், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் ஆங்கிள் பைசெக்டர் இந்த ஸ்டூடெண்ட் எழுதியிருக்காங்க. ஸோ 5 மார்க்கில் இப்போ முதல்ல ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் ப்ரூஃபு, சரி அதுக்கப்புறம் டயக்ராம், நெக்ஸ்ட் வந்து அதுக்கான ப்ரூஃப் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 mark answer any 10. So 15 16 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 15th question வந்து இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக போட்டிருக்காங்க. 16th some வந்து இப்போ செகண்ட் சாப்டர்னு, 17th second சாப்டரில் இருக்கிற சம் தான் கேவோட வேல்யூ கண்டுபிடிக்குது. நெக்ஸ்ட் 19th question வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸை கம்பேர் பண்ண 2a + b ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான். 20 சம் வந்து பார்த்தீங்கன்னா discriminant, that means வந்து டெல்டா கான்செப்ட் கம்பேர் பண்ண கேவோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது. 21st வந்து பார்த்தீங்கன்னா எகைன் சொல்கிறேன், இது ரொம்ப சிம்பிளான சம் தான். எக்ஸ் அண்ட் ஒய்யோட வேல்யூ வந்து கம்பேர் பண்ண. 22 வந்து ஜாமெட்ரி கம்பேர் பண்ணக்கூடிய சம் தான். ஆங்கிள் பைசெக்டர் அதை யூஸ் பண்ணி போடக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து 25th வந்து டிக்னாமெட்ரியில் கம்பேர் பண்ணக்கூடிய சம், ஹைட்டோட வேல்யூவோட கம்பேரிசன் பண்ணி அதோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது. நெக்ஸ்ட் 27th வந்து பார்த்தீங்கன்னா CV, that means sigma by x bar 100%. இதில் பார்த்தீங்கன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ் சொல்லும்போது மாறுபாட்டுக்கு கம்பேரிசன். 28 கம்பல்சரி சம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோப் ஆஃப் the ஸ்ட்ரெயிட்லையும் compare பண்ணி போடக்கூடிய சம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஈஸியாக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 29 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் அப்படியே பார்த்துட்டு வாங்க. 5 மார்க் இது வந்து ஏரோ டயக்ராம் கான்செப்ட்டில் போடக்கூடியது தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 30 இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ நம்ம ஃபஸ்ட் எக்ஸு கம்பேர் பண்ணக்கூடிய இந்த சம் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணாதிருப்பீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்க, ரெண்டுமே நம்ம வந்து சால்வ் பண்ணி போடக்கூடியது தான். 31st வந்து பார்த்தீங்கன்னா A cross B intersection equal A cross B intersection A cross C சம்க்கான answers. Next 32 geometric சீரிஸில் compare பண்ணுங்க. 3 + 6 + 12 + dot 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 பார்த்தீங்கன்னா 1536 சால்வ் பண்ணி அதுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கிற சம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் 35 வந்து ஸ்கொயர் மெத்தடில் கம்ப்ளீஷன் ஸ்கொயர் இதில் கம்பேரிசன் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா வேல்யூ எடுக்கிற சம் தான். ஸோ that ஃபார்முலாவோட எடுத்து இதே மாதிரி வந்து ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது AB transpose equal to B transpose into A transpose ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். ட்ரான்ஸ்போஸ் சம்மில் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் 37th வந்து பார்த்தீங்கன்னா அது தேர்ட் சைடோட வேல்யூ ஜாமெட்ரியில் கம்பேர் பண்ண ஷார்ட்டர் சைடு லாங்கர் சைடு ஐ பார்த்தீங்கன்னா தேர்ட் சைடு கண்டுபிடிக்கிறது. 39th question வந்து ட்ரிக்னாமெட்ரிலேருந்து கொடுத்துருக்காங்க. LHS RHS ரெண்டுமே வந்து ப்ரூவ் பண்ணுறக்கூடிய கொஸ்டின். 40 கொஸ்டின் நம்பர் 40 வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்க sum. 42 compulsory sum, coefficient of variation own சம்மாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஓன் சம் வந்து உங்களுக்காக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சம்மை பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த PTA கொஸ்டின் பேப்பரானது PTA 3க்கான ஆன்சர் தான். நான் திருப்பி சொல்கிறேன், கம்பல்சரி சம் வந்து பார்த்தா PTL இருக்க 5 PTL 6 PTA question, அந்த 6 PTA question பேப்பரோட கம்பல்சரி சம்மும் நல்லா இருப்பதை ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஸோ 6 PTA கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஆன்சர் ப்ராக்டிஸ் பண்ணிங்களா கண்டிப்பாக அதுலேருந்து உங்களை பற்றி கொஸ்டின் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. 10th standard தமிழுக்கும் 10th நீங்கள் மேத்ஸ் பொறுத்த வரைக்கும் PTA question previous year public question concentrate பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் பேப்பர் PTA 3க்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர்ஸோட தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். இப்படி ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சென்டர் வரது நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்டெப்ஸ் மார்க் வந்து ரொம்ப ரொம்ப கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த ஃபார்முலாஸ் ஆன்சர்ஸ்லாம் பாக்ஸ் பண்ணி எழுதுங்க. கண்டிப்பாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இருக்கிற அந்த டூல் சரியாக பயன்படுத்திங்க. So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.